2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதி இன்னும் ஓரிரு வாரங்களில் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய இந்த நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் gkvasan அவர்களுடைய இல்லத்தில் தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த 7 பேர் கொண்ட தேர்தல் பணிக்குழு அவருடன் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார், என்னுடைய தலைமையிலும் 25 வருட காலமாக இளைஞர்கள் இருக்கிறார்கள். தேசப்பற்று மிக்கவர்கள். எனவே தேசப்பற்று மிக்கவர்கள் மத்தியிலே மூன்றாவது முறை பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவார்களே ஆனால் நாட்டினுடைய பொருளாதாரம் உயரும், நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தப்படும், ஏழை எளிய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய சந்திப்பு மிகுந்த மரியாதைக்குரிய சந்திப்பு மட்டுமல்ல, தேர்தல் களம், வேட்பாளர்கள் வரும் நாட்களிலே நாங்கள் செய்யப்போகும் ஆக்கப்பூர்வமான பணிக்கு எடுத்துக்காட்டான அடித்தளமான முதல் சந்திப்பாக அமைய பெற்றிருக்கிறது. மிகுந்த மரியாதைக்குரிய கூட்டணி, நிபந்தனையற்ற கூட்டணி, ஆழமான கூட்டணி, ஒவ்வொரு கட்சிக்கும் மதிப்பிற்குரிய கூட்டணி. அதனால் எங்களுடைய இறுதி முடிவு என்றைக்குமே வெற்றி முடிவாகவே அமையும். மூன்றாவது முறையாக பிரதமர் modi அவர்களது தலைமையிலே மத்தியிலே ஆட்சி தொடர, நாட்டினுடைய வளர்ச்சி பாதுகாப்பு தொடர மாநில கட்சிகள் சிந்தித்து செயல்பட்டு நல்ல முடிவுகளை தேசப்பற்றோடு நாட்டு நலன் கருதி எடுக்க வேண்டும் என்று தமாக மீண்டும் வலியுறுத்துகிறது. அகில இந்திய அளவிலே இந்தி கூட்டணி என்பது முரண்பாட்டினுடைய மொத்த வடிவமாகவே இருக்கிறது. அந்த கட்சியினுடைய கூட்டணியினுடைய கருத்து வேறுபாடும் திறனற்ற செயல்பாடும் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியிலே அவர்கள் மீதுள்ள நம்பிக்கை குறைந்து கொண்டே போகிறது. தமிழகத்திலே போதைப் பொருட்கள் விற்பனை, கடத்தல், பதுக்கல் நீடித்து கொண்டே இருக்கிறது. இதனை தடுக்க முடியாத அரசாக திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் பெருமளவு மாணவர்களும் இளைஞர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். மக்கள் பாராளுமன்ற தேர்தலிலே இது போன்ற தவறான முறையிலே போதைப் பொருளை தடுக்க முடியாத அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வலுவான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைத்து மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக வரும்போது அவருடைய தேர்வுக்கு அதிக பங்களித்த ஒரு மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் திகழ வேண்டும் என்கின்ற முயற்சியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு அங்கமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அசைக்க முடியாத ஒரு அங்கமாக திகழ்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஐயா gkvasan அவர்களை இன்று சந்தித்து தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஏனைய தலைவர்களோடும் கலந்து பேசி ஒரு சுமூகமான ஒரு முடிவை கூடிய விரைவில் அறிவிப்போம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். 4ஆம் தேதி பிரதமர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அதற்கு பின்பாக இது குறித்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தமிழ் மாநில காங்கிரஸோடு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் பேசும்போது ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார்கள். தேசபக்தர்கள், தேசபக்தி நிறைந்த இயக்கம், அப்படிப்பட்ட இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் இந்த நிலைப்பாட்டோடு தான் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய காலத்தில் இருந்து, அதற்கு பின்பு ஐயா மூப்பனார் அவருடைய காலத்திலிருந்து இன்று தலைவர் gkvasan அவருடைய வழிகாட்டுதலில் இந்த இயக்கம் அசைக்க முடியாத தேசபக்தியோடு தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்களோடு இணைந்து பயணம் செய்வது இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அவர்களோடு இணைந்து இந்த தேர்தலை சந்திப்பதில் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மாநில கட்சிகள் தேசிய வளர்ச்சிக்காக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது அதிமுகவும் அழைப்பு இருக்கா? ஒரு அப்பீல் கொடுத்துருக்கீங்க.
என்ன சொல்றீங்க?
மாநில கட்சிகள் தேசிய உணர்வோடு அவங்க வந்து இந்த கூட்டணியில இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அது அதிமுகவும்
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி regional party with national outlook. That means பிராந்திய கட்சியாக இருந்தாலும் தேசிய பார்வை கொண்ட கட்சி, தேசிய எண்ணம் கட்சி, தேசிய பக்தர்கள் எங்கள் கட்சியிலே அதிகம் இருக்கிறார்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்கிறார்கள். இந்த கட்சி 3 தலைமுறைக்கு சொந்தக்காரர்கள். பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார். என்னுடைய தலைமையிலும் 25 வருட காலமாக இளைஞர்கள் இருக்கிறார்கள், தேசப்பற்று மிக்கவர்கள். எனவே தேசப்பற்று மிக்கவர்கள், மத்தியிலே மூன்றாவது முறை பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவார்களே ஆனால் நாட்டுடைய பொருளாதாரம் உயரும், நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தப்படும், ஏழை எளிய மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. இந்த நல்ல கருத்து அனைவருக்கும் இருக்க வேண்டும். தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து பிராந்திய கட்சிகளுக்கும் இந்த எண்ணம் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி.
அதுல குறிப்பா அதிமுகவும் அடங்கும்.
என்னுடைய கட்சி, நான் தலைவர், என்னுடைய கட்சியை பற்றி சொல்வது என்னுடைய கடமை.
மற்ற கட்சிகளுக்கு நீங்க அப்பீல் கொடுக்குறீங்க சார். அதுல
வேற சார்,
முதற்கட்ட பேச்சுவார்த்தை எத்தனை தொகுதி உங்களுடைய
இன்றைக்கு இங்கே வந்திருக்க தலைவர்களெல்லாம் மிகுந்த மரியாதைக்குரிய தலைவர்கள். தமிழகத்தில் அரசியல் மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவராலும் மதிக்கக்கூடிய தலைவர்களாக இந்த மூன்று தலைவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவரவர்கள் பகுதியிலே அவரவர்கள் சார்ந்த பணியிலே, இயக்க பணியிலும் சரி மக்கள் பணியிலும் சரி முத்திரை பதித்தவர்கள். இன்றைய சந்திப்பு மிகுந்த மரியாதைக்குரிய சந்திப்பு மட்டுமல்ல, தேர்தல் களம், வேட்பாளர்கள் வரும் நாட்களிலே நாங்கள் செய்யப்போகும் ஆக்கப்பூர்வமான பணிக்கு எடுத்துக்காட்டான அடித்தளமான முதல் சந்திப்பாக அமைய பெற்றிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் குழு அமைக்கப்படும், அறிவிக்கப்படும். 4, 5, 6 தேதிகளிலே எங்களுடைய தலைமை அலுவலகத்திலே தேர்தலிலே நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் அவர்கள் சார்ந்த தொகுதிகள் குறித்து மாவட்ட தலைவர்களும் வேட்பாளர்களும் நேரடியாக மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் வர இருக்கிறார்கள். அதற்கு பிறகு மீண்டும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் குழுவோடு தமாக பேச இருக்கிறது.
4ஆம் தேதி பிரதமர் வர இருக்கும் போது
அதாவது ஒவ்வொரு கட்சியுமே போட்டியிடக்கூடிய விருப்ப பட்டியலை முதற்கட்ட பேச்சுவார்த்தையிலேயே தயாரிச்சு வச்சிருப்பாங்க. அதப்படி தமாக அந்த விருப்ப பட்டியல் எதை வச்சிருக்கா?
இந்த கூட்டணி மிகுந்த மரியாதைக்குரிய கூட்டணி, நிபந்தனையற்ற கூட்டணி, ஆழமான கூட்டணி, ஒவ்வொரு கட்சிக்கும் மதிப்பிற்குரிய கூட்டணி. அதனால் எங்களுடைய இறுதி முடிவு என்றைக்குமே வெற்றி முடிவாகவே அமையும்.
4ஆம் தேதி பிரதமர் சென்னைக்கு வர இருக்கிறார் சார்.
அம்மா ஐயா, நீங்கள் தான் சொல்லணும்.
தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர்
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே நான் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
சார், தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து தன்னோட வெற்றிக்கான தொகுதிகளை எதை கருதுது? இந்த மக்களவைத் தேர்தலில் தான் வெற்றி, தமிழ் மாநில காங்கிரஸ் கிட்ட வெற்றிக்கான தொகுதிகளை எதை அடையாளம் கண்டு வச்சிருப்பாங்க?
என்னை பொறுத்தவரையிலே 39 தொகுதிகளும் எங்களுக்கு வெற்றி தொகுதிகளாக அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதிலே எங்களுக்கு வேண்டிய தொகுதிகளை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வோம். அதுதான் ஒத்த கருத்துக்கு எடுத்துக்காட்டு.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வந்து வருமா, பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோமா? முக்கியமா அந்த பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்லாம் இன்னும் முடிவு அறிவிக்கல.
கூட்டணி கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பது என்னுடைய கடமை. நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், நம்புகிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல தேசப்பற்று உள்ள கட்சிகளெல்லாம் மோடிஜி அவர்களை ஆதரிக்க வேண்டும். மீண்டும் மூன்றாவது முறை மத்தியிலே ஆட்சி தொடருமையானால் தொடரப்போகிறது, திட்டங்கள் தொடரும், நாடு செழிக்கும், வளரும், உயரும், சிறக்கும். Thank you sir.
G K Vasan அந்த நம்பர் சொல்லிட்டீங்கன்னா, gkvasan அவர்கள் விரும்பக்கூடிய அந்த நம்பர்.
41. ஏன் சார், என்னுடைய ஆசை பாண்டிச்சேரியும் தாண்டி இருக்கிறது. பாஜகவினுடைய சாதனைகளை மனதிலே வைத்து வாக்களித்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர modi அவர்கள் தலைமையிலே பாஜகவை மத்தியிலே அமர வைத்து தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்திற்கும் நாட்டின் வருங்கால வளர்ச்சிக்கும் வழிவகுக்க வேண்டும் என்று தமாக சார்பிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நாட்டு நலன் கருதி மத்தியிலே நல்லாட்சி அமைய தேசப்பற்றோடு கூடிய கட்சிகள் கூட்டணியிலே இடம்பெற வேண்டும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். மாநில கட்சிகள் நாட்டின் மீது அக்கறை கொண்ட கட்சியாக செயல்படக்கூடிய முக்கிய தருணம் இது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக மூன்றாவது முறையாக பிரதமர் modi அவர்களது தலைமையிலே மத்தியிலே ஆட்சி தொடர, நாட்டினுடைய வளர்ச்சி பாதுகாப்பு தொடர மாநில கட்சிகள் சிந்தித்து செயல்பட்டு நல்ல முடிவுகளை தேசப்பற்றோடு நாட்டு நலன் கருதி எடுக்க வேண்டும் என்று தமாக மீண்டும் வலியுறுத்துகிறது. குறிப்பாக நேற்று இந்திய மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை பத்திரிகை தொலைக்காட்சி வெளியிட்டது. நாட்டினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி GDP அறிகுறியானது பிரதமருடைய தலைமையிலே மத்திய நிதியமைச்சர் அவர்கள் மேற்கொள்ளும் ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. 8.4% இல்லையா GDPன்னு நேற்று வெளிவந்திருக்கு. இந்த செய்தி இந்தியாவில் உள்ள அனைத்து துறையினருக்கும் நம்பிக்கை கொடுத்திருக்கிறது.
இது தொடரும், நாடு வளரும், சிறக்கும், உயரும். இதன் அடிப்படையிலேயே இந்த தேர்தலிலே இந்திய மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அகில இந்திய அளவிலே இந்தி கூட்டணி என்பது முரண்பாட்டினுடைய மொத்த வடிவமாகவே இருக்கிறது. அந்த கட்சியினுடைய கூட்டணியினுடைய கருத்து வேறுபாடும் திறனற்ற செயல்பாடும் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியிலே அவர்கள் மீதுள்ள நம்பிக்கை குறைந்து கொண்டே போகிறது. தமிழகத்திலே போதைப் பொருட்கள் விற்பனை, கடத்தல், பதுக்கல் நீடித்து கொண்டே இருக்கிறது. இதனை தடுக்க முடியாத அரசாக திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் பெருமளவு மாணவர்களும் இளைஞர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். மக்கள் பாராளுமன்ற தேர்தலிலே இது போன்ற தவறான முறையிலே போதைப் பொருளை தடுக்க முடியாத அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம் மாநிலத்திலே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து நிற்கின்றது என்றால் அதற்கு போதைப் பொருள் பெருகுவது மிகப்பெரிய காரணம் என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். இது தமிழக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் திமுக அரசு இழைக்கும் அநீதி என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்று காலை கூட அனைத்து பத்திரிகைகளிலும் சென்னை மதுரை ரயிலிலே போதைப் பொருள் கடத்தல் ரூபாய் 180 கோடி என்பது இன்றைய பத்திரிகை செய்தி. இதனுடைய தொடர்ச்சி ஆழமானதாக இருப்பதாகவே நான் கருதுகிறேன். இதனை தமிழக அரசு கண்காணிக்க தவறுகிறது. இரும்பு கரம் கொண்டு தவறு செய்பவர்களை தமிழக அரசு அடக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.